இது வரைக்கும் நீங்க பலனை பார்க்காமலே தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருந்தீங்க, தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருந்தீங்க, தொடர்ந்து பிரயாசப்பட்டு கொண்டே இருந்தீங்க. உங்க பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை இது வரைக்கும் நீங்க பார்க்கல. பிரியமானவர்களே, அன்பு தேவஜனமே, கர்த்தருடைய பிள்ளைகளே, உண்மைதானே, நிதர்சனம் தானே, யதார்த்தம் தானே? நீ பிரயாசப்பட்டு தான் இருக்கிறீங்க, ஓடிக்கொண்டுதான் இருக்கிறீங்க, பிரயாசப்பட்டு கொண்டே இருக்கிறீங்க. உங்க மேல அநேக பாரங்கள் இருக்கிறது, குடும்பத்தை குறித்த பாரங்கள் இருக்கிறது. இதற்கு என்ன செய்யறது, அதற்கு என்ன செய்யறது, ஒன்றன் பின் ஒன்றன் ஒன்றாக முடித்து கொண்டே இருக்கிறீங்க. ஆனா நீ செய்யற ஒவ்வொரு கிரியைக்கு பின்னாலையும் ஏற்ற பலனை பார்க்கல. குடும்பத்துல ஏற்ற பலனை பார்க்கல, வேலை ஸ்தலத்துல ஏற்ற பலனை பார்க்கல, விளைச்சலுக்கு ஏற்ற பலனை பார்க்கல. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தெளிவா சொன்னாரு, நான் உனக்கு பலனை தருவேன், நான் உனக்கு பலனை கட்டளையிடுவேன். ஆமென். பூமி தன் பலனை தரும்படி நான் செய்வேன். சீக்கிரத்துல உங்களுடைய கிரியைக்கு ஏற்ற பலன். ரெண்டு காரியம் சொல்ல முடிக்கிறேன். ஒண்ணு, இப்ப நீங்க செய்யற காரியத்துடைய பலன். ரெண்டாவது, இது வரைக்கும் செஞ்சு வெயிட் பண்றீங்க தெரியுமா, அதுக்குரிய பலனையும் சேர்த்து ஆண்டவர் உங்களுக்கு தரப்போகிறார். விசுவாசியுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள்.